ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசர்.
அனைவருக்கும் வணக்கம். இது மனிதா மனிதா நிகழ்ச்சி. சார் காலை வணக்கம் சார்.
வணக்கம் ராம். வணக்கம்
சார். நேற்றைய தினம் +2 ரிசல்ட் வந்திருக்கு. நான் அதிலிருந்து ஆரம்பிச்சிடலாம்னு நினைக்கிறேன். தேர்வு எழுதிய எல்லா மாணவர்களுக்கும் வாழ்த்துக்களோடு மொத்தம் 94.56% தேர்ச்சி விகிதம் என்பது வந்திருக்கு. பெண்கள் அதிக அளவு தேர்ச்சி அடைஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு புள்ளி விவரங்கள் சொல்லுது. இந்த தேர்ச்சி விகிதத்தை எப்படி பாக்குறீங்க? பெண்கள் அதிக அளவு தேர்ச்சி அடைவது, அடுத்த உயர்கல்விகளுக்கு போவது, இது எந்த அளவு முக்கியம் நினைக்கிறீங்க சார்?
இல்லை, பெண்கள் வந்து அதிகம் தேர்ச்சி அடைகிறதும் அடுத்து மேலே போகிறதும் ரொம்ப முக்கியம். நான் நம்ம இதுலேயே முந்தி ஒருக்கு சொல்லியிருக்கேன், பெங்காலில் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி கல்வியை பற்றி. அது ஒரு ஆணுக்கு சொல்லிக் கொடுத்தால் ஒருவனுக்கு சொல்லிக் கொடுக்கிறாய், ஒரு பெண்ணுக்கு சொல்லிக் கொடுத்தால் ஒரு பரம்பரைக்கே சொல்லிக் கொடுக்கிறாய் அப்படிம்பாங்க. அதனால் பெண் கல்விங்கிறது ரொம்ப தேவை. ரொம்ப சந்தோஷம். நான் வந்து ஸ்டூடெண்ட்டாக இருந்த பொழுது 50 வருஷத்துக்கு முன்னாடியே ஜெர்மனியில் வந்து ஸ்கூல் எஜுகேஷன் முடிஞ்ச உடனே 1/3 தான் இந்த ஆர்ட்ஸு, சயின்ஸு, அந்த இது ப்ரொஃபஷனல் கோர்ஸ் இதெல்லாம் போகிறாங்க. ஆனால் 2/3 வந்து இந்த பாலிடெக்னிக் மாதிரி இன்ஸ்டிடியூஷன்ஸுக்கு போகிறாங்க அப்படின்னு படிச்சிருக்கேன். இப்போ இதுவும் ரொம்ப தேவைன்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு வந்து பிளம்பர், எலக்ட்ரீஷியன் இதெல்லாம் நீங்கள் டவுனில் இருக்கீங்களே, தேடி தேடி பார்த்தாலும் கிடைக்காது. அதுக்கப்புறம் வந்து யாராவது ஒருத்தர் வந்தாருன்னா அவருடைய விருப்பப்படி வருவார். இந்த மாதிரி நிலைமை நிறைய இடத்துல இருக்குது. எக்கச்சக்கமாக வந்து ரேட் சொல்லுவாங்க. இப்போ இதெல்லாம் விட்டுட்டு இவங்கெல்லாம் வந்து பாலிடெக்னிக் போனாங்கன்னா அவங்க தங்களை ஒரு அமைப்பை உருவாக்கிட்டாங்கன்னா ஃபோன் பண்ண உடனே, இப்போ நமக்கு டாக்ஸி வருது, அது மாதிரி ஃபோன் பண்ண உடனே இத்தனை மணிக்கு வர்றோம்னு சொல்லிட்டு வர்ற மாதிரி இருக்கும். அவங்களுக்கு இந்த சார்ஜ் அப்படின்னு சொல்லி இருந்ததுன்னா அதுக்கெல்லாம் ரொம்ப பெரிய ஸ்கோப் இருக்கு. இந்த இப்போ பாருங்க, இந்த இது வந்ததுக்கப்புறம் உபரும் ஓலாவும் வந்ததுக்கப்புறம் சில பேர் அடாவடித்தனமா இந்த ஆட்டோ ரிக்ஷா இதெல்லாம் பண்ணுவாங்க, அது பெருமளவு குறைஞ்சிருச்சு. அதே மாதிரி இந்த மாதிரி பிளம்பர், எலக்ட்ரிசிட்டி, இந்த மாதிரி பேசிக் சர்வீசஸ்க்கெல்லாம் ஒரு ஆர்கனைஸ்டு வேயா பண்ணக்கூடிய அமைப்பு நடக்க முடியும்னா அது ரொம்ப பிரயோஜனமா இருக்கும். இதுக்கு ரொம்ப தேவை இருக்கு நமக்கு. அந்த மாதிரி படிப்புகளுக்கு வந்து நல்ல வருமானமும் இருக்கு. அதனால அந்த ஒரு ஆட்டிடியூடனல் சேஞ்ச் வரணும். இந்த டிப்ளமா வந்து டிகிரியோட கம்மி அப்படின்னு நினைக்கிறது. இன்னும் சொல்ல போனா டிப்ளமா முடிச்சவங்க கொஞ்சம் வருஷம் கழிச்சு மறுபடியும் படிச்சு பிஏ கிராஜுவேஷன் வாங்க முடியும். அந்த சிஸ்டம் எல்லாம் இருக்கு. எல்லாத்துலயும் மனசுல வச்சு ப்ரொஃபஷனல் கோர்சஸ்ங்கிறது என்னன்னு சொல்லி மக்கள் மாணவர்கள் மத்தியில் ஒரு தீர்மானம் வரணும், அதுக்கான சூழ்நிலையை உருவாக்கணும் அப்படிங்கிறது இந்த நேரத்தில் மனசுல வச்சுக்கணும்.
இன்னொரு பக்கம் அதிகாரமிக்க பதவிகள்ல இந்த மாதிரியான முதல் தலைமுறை மாணவர்கள் இவர்களெல்லாம் வரணும் அப்படிங்கிற பார்வை என்பதும் இருக்கு. தொழிற்கல்வி தேவைகளும் என்பது இருக்கு. இந்த ரெண்டை எப்படி பாக்குறது சார்?
அதிகாரமிக்க பதவிகள் வரணும்னு ஆசைப்படுறது, ஏழை எளியவர்கள் வரணும்னு ஆசைப்படுறது ரொம்ப நல்லதுங்க. நம்ம அதிகார பங்கீடு நடைபெற வேண்டும், எம்பவர்மெண்ட் ஆஃப் இது எம்பவர்மெண்ட் வந்து எல்லாருக்கும் கிடைக்கணும்னு சொல்லி தான் ஆசைப்படுறோம். அப்போ அந்த மாதிரி பதவிகளுக்கு நாங்கள் போகணும்னு இவங்க ஆசைப்படுறது வந்து ரொம்ப ரொம்ப வரவேற்க தகுந்த ஒரு விஷயம். அதே மாதிரி ப்ரொஃபஷனல் கோர்ஸ் இதுல எல்லாம் வந்து இன்ஜினியரிங் இது மாதிரிலாம் போறதுல வந்து தவறு இல்லை.
ம்.
எந்த அளவுக்கு டிமாண்ட் இருக்கு இந்த கோர்சஸ்க்குன்னு சொல்லி பார்த்துக்கணும், அது ரொம்ப முக்கியம்.
ம். Okay, okay sir. இன்னொரு பக்கம் அரசு தரப்புல இருந்து சில நடவடிக்கைகள் எடுக்கப்படுது. என்ன அப்படின்னா, தோல்வியடைந்த மாணவர்களுக்கான மனநல ஆலோசனை நடத்துவோம்னு அமைச்சர்கள் சொல்றாங்க. இந்த மாதிரியான அரசினுடைய நடவடிக்கை எந்த அளவு முக்கியம்னு நினைக்கிறீங்க? ஒரு தேர்வு என்பது நடக்குது. அதன் பிறகு நடக்கக்கூடிய இந்த ப்ராசஸ்ல தோல்வியடைந்த மாணவர்களையும் இன்க்ளூட் பண்ணிக்கிறது அப்படிங்கிற இந்த விஷயங்களை எப்படி பார்க்குறீங்க சார்?
அது ரொம்ப முக்கியங்க. ஏன்னா தோல்விங்கிறது வெற்றியுடைய முதல் படிதான் அப்படிங்கிற ஒரு மனநிலையை வளர்க்கணும். அதனால நொந்து போயிடக்கூடாது. அதுக்கப்புறம் பெற்றவங்களும் வந்து ஒரு பிள்ளை தோத்துருச்சுன்னா அல்லது ஃபர்ஸ்ட் கிளாஸ் வாங்கலைன்னா உடனடியாக அதை ரொம்ப நோகடிக்க வேண்டியதில்லை.
ம்.
பெற்றவங்களுக்கும் கவுன்சிலிங் கொடுக்கணும். That's also important. The counselling is very very important.
Okay sir. இதோடு சேர்ந்து இன்னொரு செய்தி சார். அது நேற்றைய தினம் சமூக ஊடகங்கள்ல ரொம்ப அதிகமாக விவாதிக்கப்பட்டது. பாராட்டுதலுக்கும் அந்த செய்தி என்பது கிடைச்சது. என்ன அப்படின்னா, நாங்குநேரியில சக மாணவர்களால் சாதிய பார்வையோடு வெட்டப்பட்ட மாணவர் சின்னதுரை அவர்களுடைய மதிப்பெண் என்பது வெளியாகி இருக்கு. கிட்டத்தட்ட 469 மதிப்பெண்கள் பெற்றிருக்கிறாரு. அவர் என்னன்னா, முதல்ல படிச்ச ஸ்கூல்ல இருந்து பாதுகாப்புக்காக வேறொரு பள்ளிகளுக்கு மாறி மருத்துவ சிகிச்சைக்கு மத்தியில படிச்சு இந்த மதிப்பெண் என்பதை எடுத்திருக்கிறாரு. அவரு சிஏ படிக்க போறதாகவும் சொல்லியிருக்காரு. அவருக்கு இந்த நிகழ்ச்சியின் மூலமா வாழ்த்துக்கள். அதே சமயம் அவருடைய இந்த மதிப்பெண்ணை நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்த இக்கட்டான சூழ்நிலையிலும் அவருடைய முயற்சி என்பது நல்ல பலனை அவருக்கு கொடுத்திருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா சில விஷயங்கள் அவரை புதைத்து விட்டதாக நினைத்தார்கள். ஆனால் அவர் நான் என்னை விதைத்துக் கொண்டேன் என்று உலகிற்கு நிரூபித்திருக்கிறார்.
ம்.
ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயம்.
அவரு பேசும்போது அரசினுடைய ஆசிரியர்களுடைய தனி கவனம் எனக்கு கொடுத்தாங்கன்னுலாம் குறிப்பிட்டிருக்காரு. இன்னொரு பக்கம் அரசினுடைய ஆதரவு என்பது இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கும்போது அரசு என்ன துரிதமான நடவடிக்கை எடுக்குது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானதாகப்படுது. இப்ப இதுல அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்களும் என்னன்னா, அவருடைய மேற்படிப்புக்கான எல்லா விஷயங்களும் நாங்க கவனிச்சுக்கிறோம்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த மாதிரியான விவகாரங்கள்ல அரசினுடைய செயல்பாடு எப்படி இருக்கணும்னு பாக்குறீங்க? தமிழ்நாடு அரசினுடைய செயல்பாடை எப்படி மதிப்பிடுறீங்க?
மாநிலங்களோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது, அதாவது குற்றம் நடைபெறுவதை யாராலுமே தடுத்து நிற்பாட முடியாது சமுதாயத்தில். ஆனால் குற்றம் நடைபெற்றால் உடனடியாக அந்த குற்றம் செய்தவர்கள் மேல் நடவடிக்கை எடுப்பதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவதும், குற்றத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தேவையான நிவாரண முயற்சிகளில் ஈடுபடுவதும் ஒரு அரசுடைய மிக முக்கியமான கடமை. அப்படின்னு பார்க்கும்போது தமிழக அரசு வந்து ரொம்ப பெருமைப்படத்தக்க விஷயத்தில் பல சமயங்கள்ல நடந்திருக்காங்க.
ம்.
எல்லா சமயமும்னு சொல்லி நான் சொல்ல மாட்டேன், பல சமயங்கள்ல நடந்திருக்காங்க. இந்த இதுல வந்து நரிக்குறவ சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண்மணி வந்து இதுல போய்கிட்டு இருக்கும்போது பஸ்ஸில் போய்கிட்டு இருக்கும்போது அவங்கள கொஞ்சம் இழிவா பேசிட்டாருன்னு சொன்னதுனால அந்த நடத்துனர் வந்து பணி இடைநீக்கம் செய்யப்பட்டார். அது ரொம்ப வரவேற்கத்தக்கது.
ம். ம்.
ஏழை என்றும் அடிமை என்றும் எவனுமில்லை நாட்டிலே, இழிவு கொண்ட மனிதர் என்பது இந்தியாவில் இல்லையேன்னு பாரதி சொன்னார். யாரும் இழிவு கொண்டவன் கிடையாது.
ம்.
எல்லோருடைய உழைப்பும் எல்லோருடைய தொழிலும் மேன்மையானது. செய்யும் தொழிலே தெய்வம் அப்படின்னு சொல்லி பெரியவங்க சொல்லியிருக்காங்க.
ம்.
அதனால இதுதான் நமக்கு வந்து ரொம்ப முக்கியம்.
ஆ.
அந்த விதத்துல பார்க்கும்போது தமிழக அரசு இதுல வந்து முனைப்பு காட்டுகிறார்கள்.
ஓகே.
அன்பில் மகேஷ் அவர்கள் செஞ்சது வந்து ரொம்ப பாராட்டுக்குரிய ஒரு செயல். அதே மாதிரி பெற்றோர்களும் ஆசிரியர்களும் அரசு நிர்வாகமும் இந்த மாணவருக்கு வந்து ஊக்கம் அளித்தார்கள்னு அவரே சொல்றதை கேட்கும்போது சந்தோஷமா இருக்கு.
ம்.
நம்ம சமுதாயம் வந்து எப்படிப்பட்ட சமுதாயமாக இருக்க வேண்டுமோ அப்படிப்பட்ட சமுதாயமாக மலர்வதற்கு பல ஆண்டுகள் ஆகலாம்.
ம்.
ஆனால் அந்த மலர்ச்சியினை நோக்கி அரசு வழிநடத்தி செல்கிறது அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கணும்.
ம்.
அந்த நம்பிக்கையை கொடுக்கும் விதமாக பெருமளவு அரசு நடந்து கொள்கிறது அப்படிங்கிறது மகிழ்ச்சிக்குரிய விஷயம்.
ம். இந்த பள்ளிகள்ல சமீபங்கள்ல இந்த மாரியான சாதிய மோதல்கள் வருவது, மாணவர்கள் மத்தியில சாதியை கொண்டு போவது, இந்த மாரியான விவகாரங்கள தடுப்பதற்கு என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கணும் சார்? நீங்க ஒரு அரசு முக்கியமான பொறுப்புல இருந்திருக்கிறீங்க. Yes sir.
counselling தாங்க, Counselling.
ம்.
அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி மாணவர்கள் மத்தியில வந்து ஜாதி மனப்பான்மை இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறதுக்கான பட்டிமன்றங்கள் நடத்துறது, விவாதங்கள் நடத்துறது, அதுக்கப்புறம் வந்து எந்த ஒரு இடர்பாட்டையும் மீறி எவராலும் வாழ்வில் முன்னேற முடியுங்கிறதுக்கான உதாரணங்களை காட்டுறது, இப்படிலாம் அந்த சின்ன வயசுல இருந்து சொல்லி வளர்க்கணும்.
ம்.
நான் ஒரு இன்சிடென்ட் அடிக்கடி சொல்லியிருக்கேன். எங்களுக்கு இதில் விவசாய நிலம் இருந்தது. அந்த விவசாய நிலத்துல வந்து லீவு நாளில் வந்து அப்பா கூட போனும்போது அப்பாட்ட வந்து கேட்டேன். அந்த விவசாய நிலத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. பெரும்பாலும் பட்டியலத்தை சேர்ந்தவர்களும் பிற்படுத்தப்பட்டவர்களும் அங்கே வந்து விவசாய கூலி தொழிலாளியாக வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த சின்ன வயசுல நான் வந்து கேட்டேன், இவங்கெல்லாம் யாருப்பா அப்படின்னு கேட்டேன்.
ம்.
எங்க அப்பா வந்து இவங்க நமக்கு விவசாய வேலை பார்க்குறவங்கன்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் எங்க அப்பா என்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, இவங்க தான்ப்பா நம்ம கடவுள் மாதிரி, இவங்கெல்லாம் இப்படி நிலத்துல வேலை பார்க்கறதுனால தான் நம்ம சாப்பிட முடியுது அப்படின்னு சொன்னாங்க. அது என் மனசுல ஆழமா பதிஞ்சது. இது ரொம்ப முக்கியம்.
ம்.
அப்ப அவங்கள பற்றின நினைப்பு, அவங்கள பற்றின மரியாதை என் மனசுல வந்து மிக ஆழமாக பதிவதற்கு என் தந்தை காரணமாக. அப்படிப்பட்ட ஒரு மனநிலை பெற்றவங்களுக்கு இருக்கணும், பெரியவங்களுக்கு இருக்கணும்.
ம். ம். அடுத்து தேர்தல் தொடர்பான செய்தி சார். இன்றைக்கு மக்களவையினுடைய 3ஆம் கட்ட வாக்குப்பதிவு என்பது நடைபெற இருக்கு. கிட்டத்தட்ட 93 தொகுதிகள்ல வாக்குப்பதிவு நடைபெற இருக்கு. குறிப்பா கர்நாடகம் ஒரு பெரும் பிரச்சனைகளுக்கு மத்தியில அங்க இன்றைக்கு வாக்குப்பதிவு இருக்குது. இந்த 3ஆம் கட்ட வாக்குப்பதிவில் மக்களுடைய வாக்கை தீர்மானிக்கக்கூடிய விஷயமா எது இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? உங்களுடைய பார்வை என்ன சார்?
தீர்மானிக்கக்கூடிய விஷயமா இருக்க வேண்டியது மக்களுக்கு யார் பலன் தருவார்கள்ங்கிறது, அதுதான் தீர்மானிக்கக்கூடிய விஷயமா இருக்கணும். ஆனா இப்ப வந்து இந்த மூணாவது கட்டத்துல வந்து தனிநபர் அட்டாக் அதிகரிக்கிறதும் அதுக்கு பதில் சொல்றதுமான வழியில, அல்லது ஒரு கட்சியுடைய தேர்தல் அறிக்கையை தப்பா சொல்றதும் அதுக்கு பதில் சொல்றதுமா போய்கிட்டு இருக்கு.
ம்.
அதாவது நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய 10 ஆண்டு ஆட்சி காலத்தில் என்ன செய்திருக்கிறார்கள்?
ம்.
வருஷத்துக்கு 2 கோடி பேருக்கு வேலை வாங்கி தருவேன்னு சொன்னீங்களே, வேலை வாய்ப்புகள் உருவாக்குன்னு சொன்னீங்களே, செஞ்சீங்களா? விவசாயிகளுடைய வருமானம் இரட்டிப்பாகுன்னு சொன்னீங்களே, செஞ்சீங்களா? கேஸ் சிலிண்டர் விலையெல்லாம் குறையும்னு சொன்னீங்களே, செஞ்சீங்களா? இப்படியெல்லாம் கேட்க கேட்க அவங்களுக்கு பதில் இல்லாததுனால அவங்க என்ன பண்ணிட்டாங்க, உங்க இதுல வந்து உங்ககிட்ட 2 மாடு இருந்துச்சுன்னா ஒரு மாட்டை வந்து அரசாங்கம் பிடுங்கிட்டு போயிடும்னு சொல்லி சொன்னாங்க.
ம்.
பெண்கள்கிட்ட வந்து உங்களுடைய தாலியில் இருக்க தங்கத்தை கூட எடுத்துட்டு போயிடுவாங்கன்னு சொன்னாங்க.
ம்.
இப்ப ஒரு தடவை வந்து ராகுல் காந்தி வந்து தீய சக்திகள் ஒழிக்கப்பட வேண்டும் சொன்ன உடனே சக்திங்கிற வார்த்தையை பயன்படுத்தினார், ஈவில் ஃபோர்ஸஸ் அப்படிங்கிற அர்த்தத்துல.
ம்.
உடனடியா அவற்றை வந்து கேள்வி கேட்டு, இப்படி நீங்க சொன்னதுக்கு வந்து பிரதம மந்திரி வந்து சக்திங்கிறது பெண்ணன் தெய்வம் அல்லவா, அதை இழிவுபடுத்தி பேசுறார் ராகுல்னு சொல்றாரு, அதை பத்தி உங்க கருத்து என்னன்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கு அவர் ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னார்.
ம்.
இல்லை, நான் என்ன சொன்னாலும் இது மாதிரி ஏதாவது அர்த்தம் கெட்டதனமா பேசுறது அவருக்கு வழக்கமா போச்சு. நான் எந்த அர்த்தத்தில் சொன்னேன்னு எல்லாருக்கும் தெரியும். அவர் இதே மாதிரி பேசுறதே வழக்கமா வச்சிருக்காரு அப்படிங்கிறதோட அதை கடந்து போயிட்டார்.
ம்.
அடுத்து வந்து பிஜேபியை பத்தி அவங்களுடைய ஆட்சியை பத்தி விமர்சனம் பண்ணார்.
ம்.
இப்ப பிஜேபியுடைய அஜெண்டாவுக்கு வந்து இந்த தடவை வந்து எதிர்கட்சிகள் கொஞ்சம் விழுந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். பிஜேபியோட அஜெண்டா என்னன்னா, நம்முடைய ஆட்சியில நடக்காத விஷயங்களை பத்தி பேச விடக்கூடாது. 2 கோடி பேருக்கு வேலை கொடுத்தியான்னு பேச விடக்கூடாது. அப்ப பேச விடக்கூடாதுன்னு என்ன பண்ணும்? இளவரசர் ஏன் அமைதியை விட்டு சென்றார்னு சொல்லி ஆரம்பிக்கணும். காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில் சொல்லாத விஷயங்களை சொல்லணும். முஸ்லிம்களை பெயர் குறிப்பிடாம சிறுபான்மையினர் வந்து கீழ்த்தரமா பேசணும். இது மாதிரிலாம் பேச பேச இவங்க அதுக்கு பதில் சொல்றதுலயே போயிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம்.
இவங்க அதுக்கு பதில் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. பதில் சொல்லணும் கண்டிப்பா. ஆனா பதில் சொல்லிட்டு சரி இதுக்கு பதில் சொல்லிட்டோம், சரி இப்போ ஒரிஜினல் விஷயத்துக்கு வருவோம், 2 கோடி பேருக்கு வேலை அது என்னாச்சு திரும்ப திரும்ப கேட்கணும். அதை இவங்க கொஞ்சம் விட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன் நான்.
ஓ! இந்த சமீபத்தில அதுல லூஸ் பண்ணிட்டாங்கன்னு சொல்றீங்களா சார்?
ஆமா, that's my feeling.
Okay. Karnataka கிட்டத்தட்ட இந்த பிரச்சனைகளுக்கு அப்புறம் இப்ப தேர்தல சந்திக்குது. ரேவண்ணா விவகாரத்துக்கு அப்புறம். அது வாக்குகள்ல அல்லது வாக்குப்பதிவுல அத எதிரொலிக்குமா? அத எதிர்பார்க்கலாமா?
அந்த தொகுதியில கண்டிப்பா எதிரொலிக்கும். அவர் நிக்கிற தொகுதியில கண்டிப்பா வந்து எதிரொலிக்கும்.
ம்.
பட் அதுக்கப்புறம் வந்து மற்ற எல்லா தொகுதிகளிலும் அது பெருமளவு எதிரொலிக்கும் நான் நம்பல. அதனுடைய தாக்கம் கொஞ்சம் இருக்கும், வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கிற அளவுக்கு தாக்கம் இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
பொதுவா மற்றவங்களுக்கு நிகழ்கிற கொடுமைகளை பற்றி வருந்துகிற, அதற்காக உணர்ச்சி வசப்படுகிற, அதற்கு எதிரான ஒரு மனநிலையை கொள்கிற சமுதாயமா நம்ம சமுதாயம் வந்து இல்லை.
ஓகே.
அது ரொம்ப வருந்தத்தக்க ஒரு விஷயம்.
ம்.
தனக்கு என்ன நடக்குதுங்கிறத பத்தி தான் யோசிக்கணும். அப்படித்தான்.
ம். சார், அடுத்த செய்தியாக ஆந்திரத்தில் பிரதமர் மோடியினுடைய பிரச்சார செய்தி. நேற்றைய தினம் அவர் பேசும்போது ஒரு வாக்குறுதி ஒண்ண குடுத்திருக்கிறாரு. அது ஊழல் பணம் வந்து திருப்பி தரப்படும், பாஜக ஆட்சிக்கு வந்தால்னு சொல்லியிருக்கிறாரு. அதை கேட்கும்போது அந்த எல்லார் அக்கவுண்ட்லயும் 15 லட்சம் ரூபாய் போட்டுருவேன்னு சொன்னதுதான் எனக்கு திரும்பவும் கேட்டது. அவருடைய இந்த வாக்குறுதியை நீங்கள் எப்படி நினைக்கிறீர்கள்?
அதான் இன்னொரு 15 லட்சம் அவ்வளவுதான். ஏன் இவ்வளவு நாள் 10 வருஷம் இருந்தாங்களே, ஊழல் பணத்தையெல்லாம் வாங்கி கொடுத்துருக்க வேண்டியதானே?
<laughs>
இது என்ன புதுசா ஆரம்பிக்கிறார்?
ம்.
எதையாவது சொல்லி ஜனங்களை திசை திருப்பணும்னு பார்க்குறேன்.
அவரு அதே மாதிரி ஒடிசாவை குறித்தும் பேசியிருக்காரு.
பாருங்க, ஒரு பிரதமருடைய தேர்தல் பேச்சை பத்தி, ஒரு பிரதமருடைய தேர்தல் பேச்சை பற்றி இவ்வளவு எளிதா கடந்து போகக்கூடிய அளவுக்கு அவருடைய பேச்சு இருக்கக்கூடாது.
Yes sir, yes sir.
அது ரொம்ப தவறு. அவர் பேச்சு மோடிஸ் கேரண்டின்னு சொல்றதா இவங்களுக்கு எதிராக இருக்க போகுது. ஏன்னா மோடி கேரண்டின்னு சொன்னோட எல்லாரும் கேட்கறாங்க, ஏற்கனவே கொடுத்த கேரண்டி என்னாச்சுன்னு கேட்கறாங்க. இவரே ஞாபகப்படுத்துறாரு அவங்களுக்கு மோடிஸ் கேரண்டின்னு சொல்லி. ஒரிசா பத்தி ஏதோ கேட்டீங்க.
அவரு ஒடிசா குறித்தும் பேசியிருக்காரு. ஒடிசாலையும் கிட்டத்தட்ட அவரு சொல்ற விஷயங்கள் வந்து எல்லா இடத்துக்கும் ஒரே மாதிரி தான் சொல்றாரு. ஆனா கட்சிகள் பேரை மட்டும் மாத்திருக்கிறாரு. ஒடிசா முன்னேறவில்லை அப்படிங்கிறதுக்கு பிஜு ஜனதா தளம் தான் காரணம், மத்தியில் இருந்த காங்கிரசும் காரணம். அவங்களும் இவ்வளவு வருஷமா இந்த மக்களுக்கு ஒண்ணுமே செய்யல அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஊழல் மலிந்த ஆட்சின்னு சொல்லி ஒய்எஸ்ஆர் காங்கிரசினுடைய அந்த ஆட்சியையும் விமர்சனம் பண்ணியிருக்காரு. இந்த 2 மாநில பிரச்சாரங்கள்லையும் பேசும்போதும் இரட்டை இன்ஜின் ஆட்சி இங்க வரணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. இந்த இரட்டை இன்ஜின் ஆட்சியை அவரும் விடுவதாக இல்லை. இந்த பிரச்சாரங்கள்ல அவர் இதை குறிப்பிடுவதற்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க சார்? சட்டப்பேரவை தேர்தல் சேர்ந்தும் நடக்குது.
இரட்டை என்ஜின் ஆட்சியை வலியுறுத்துபவர்கள் எல்லாம் இந்த நாட்டின் கூட்டாட்சி தத்துவத்தை எதிர்த்து பேசுகிறவர்கள். நீங்க ரெண்டு பேரையும் ஸ்டேட் கவர்மெண்ட்ல இருந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் உள்ள அதே கட்சி தான் ஸ்டேட் கவர்மெண்ட்லயும் பவர்ல இருக்கணும் அப்படின்னா தான் உங்க ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க பேசுனாங்கன்னா அவங்க வந்து கூட்டாட்சி முறை தத்துவத்திற்கு எதிராக, அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக பேசுகிறார்கள் அப்படின்னு சொல்லி அர்த்தம். அதுக்கப்புறம் ஒவ்வொரு இடத்துலையும் போய் இவங்க நல்லா நடத்தலை நல்லா நடத்தலைன்னா இந்த ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ்னு ஒன்று இருக்கு. அந்த human development Index வந்து நாட்டில் எல்லா மாநிலங்கள்லையும் கொடுத்துருக்காங்க.
Yes sir.
அதுல ஒரிசா எப்படி நிற்குது, தமிழ்நாடு எப்படி நிற்குது, கேரளா எப்படி நிற்குது, அதோட நீங்க வந்து குஜராத்தை ஒப்பிட்டு பாருங்க. அதாவது பொருளாதார வளர்ச்சிங்கிறது மட்டுமே வளர்ச்சி இல்லை. இப்போ ஒரு 4 பேர் இருக்கோம், இதுல குஜராத்லயோ தமிழ்நாட்டிலயோ இருக்குன்னு சொல்லுவீங்க.
ம்.
இப்போ நான் அந்த 4 பேர்ல ஒருத்தனா இருக்கேன். என்கிட்ட ஏற்கனவே வந்து ஒரு 300 கோடி ரூபா இருந்துச்சு. நினச்சி பார்த்தா நல்லா இருக்குல்ல, ஒரு 300 கோடி ரூபா. யாருக்கும் அது ஆசை வரது, எனக்கு கூட ஆசை வருது. 300 கோடி ரூபா இருந்துச்சு, அது வந்து 12,000 கோடி ரூபாய் ஆயிடுச்சு. அப்போ நான் ரொம்ப வளர்ந்துட்டேன், 300 கோடி இருந்து 12,000 கோடி வளர்ந்துட்டேன்.
ம்.
இப்போ நீங்கள் வந்து 10 லட்ச ரூபா வச்சிருந்தீங்க, உங்க 10 லட்சம் 7 லட்சமா சுருங்கிருச்சு. ஆனால் ஆவரேஜ் போட்டு பார்த்தா ஜிடிபி வளர்ந்துருக்குல்ல, ஏன்னா நான் 12,000 கோடி.
அதிகமாகும். ஆமா.
அப்போ உண்மையான வளர்ச்சி மக்கள் வளர்ச்சி இருக்கு. அப்போ மக்கள் வளர்ச்சிங்கிறது என்னது? அந்த ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் தான். அது என்னது?
ம்.
சைல்டு மார்டாலிட்டி எவ்வளவு தூரத்துக்கு குறைஞ்சிருக்கு, பிரெக்னென்ட் மதர்ஸுக்கு வந்து எந்த ஃபெசிலிட்டி கொடுக்கப்படுது, வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் வந்து ஏழை எளியவர்களை உயர்த்துறதுக்கு என்ன செய்யறோம். ஏழை எளியவர்களை உயர்த்துறதுக்கு வெல்ஃபேர் ஸ்கீம்ங்கிறது வந்து வெறும் தானியங்கள் கொடுக்கறது மட்டும் இல்லை, கல்வி மேம்பாட்டுக்கு என்ன செய்யறோம், சுகாதார மேம்பாட்டுக்கு என்ன செய்யறோம், இப்படியெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒரிசா கீழே இல்லை, இவங்க நினைக்கிற அளவுக்கு கீழே இல்லை.
ம்.
அது இன்னும் வளர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம்.
ஆனால் பல மாநிலங்களை விட உயர்ந்த இடத்துல தான் அவங்க இருக்காங்க. அதுக்கப்புறம் லஞ்சத்தை பத்தி பேசுறதுங்கிறதுக்கு என்னுடைய அபிப்பிராயம், எந்த ஒரு அரசியல் கட்சியுமே அதுக்கு தகுதி இல்லைன்னு நினைக்கிறேன். மக்களுக்கு தான் தகுதி இருக்கு லஞ்சத்தை பத்தி பேசுறது.
Okay sir. V K. Pandian, ஒடிசாவினுடைய நவீன் பட்நாயக் அவருடைய நெருங்கிய உதவியாளராக இருக்கக்கூடியவர், அவர் பதில் சொல்லியிருக்காரு சார். அது ரொம்ப கவனிக்கத்தக்கதா இருந்தது. திரும்பவும் வந்து நவீன் பட்நாயக் தான் ஆட்சி அமைப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஜூன் 9ஆம் தேதி கிட்டத்தட்ட நேரத்தை குறிப்பிட்டு அவர் திரும்ப இன்னைக்கு பதவியேற்பு விழா நிகழ்ச்சி நடக்கும் அப்படிங்கிற அளவு பேசியிருக்கிறாரு. அவருடைய இந்த பதிலை எப்படி பாக்குறீங்க?
அதாவதுங்க, ஒருத்தர் பதவிக்கு வரமாட்டாங்கன்னு சொல்றது, இன்னொருத்தர் கண்டிப்பா பதவிக்கு வரேன்னு சொல்றதுலாம் தேர்தல் சமயத்துல எல்லாருமே அப்படித்தான் பேசுவாங்க. ஆனா மிஸ்டர் பாண்டியனை பத்தி நான் கேள்விப்பட்ட மட்டும் is a very realistic person. அவர் வந்து அவர் இவருக்கு தனிச் செயலராக வந்து இத்தனை ஆண்டுகள் இருந்திருக்கிறார்.
ம்.
எந்த விதமான ஒரு குற்றச்சாட்டுக்கும் ஆளாகாத நபராக இருந்திருக்கிறார். அவருடைய நிர்வாகத்திறனை வந்து திரு பட்நாயக் வந்து ரொம்ப மதிச்சிருக்காரு. இந்த போன தரம் கோவிட்ல ஒரு சின்ன எக்ஸாம்பிள் தர்றேன். கோவிட்ல வந்து தமிழ்நாட்டில் ஒரு கொள்ளை நடந்துச்சு. இந்த ஸ்டேஜ் 1ல இந்த பிரைவேட் செக்டர் ஹாஸ்பிட்டல்லாம் ஹாஸ்பிட்டல் மூடிட்டு ஓடி போயிட்டாங்க.
ம்.
நான் எங்க பதவியில் பொறுப்பில் இருந்தேன்னா அவங்க அத்தனை பேரையும் அரெஸ்ட் பண்ணியிருந்திருப்பேன். Because they ran away from their duty.
ம்.
அடுத்து ரெண்டாவது மருந்தே இல்லாத ஒரு நோய்க்கு அடுத்து வந்து செகண்ட் ஸ்டேஜ் வந்தோடனே உள்ள நுழையிறதுக்கு 3 லட்ச ரூபா மினிமம் கேட்டு வந்து கொள்ளையடிச்சாங்க. இதுதான் நடந்தது.
ம்.
இங்க வந்து மிகப்பெரிய கொள்ளை. கவர்மெண்ட் வந்து கொடுத்ததுலேயும் வந்து அப்போ உங்களுக்கு தெரியும், அதுல வந்து ஒவ்வொரு உணவுப் பொருளுக்கும் எந்த அளவுக்கு எத்தனை மடங்கு விலையேற்றி அவங்க வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அது ஒரு பெரிய ஊழல்னு சொல்லி பேசி நடந்துகிட்டு இருந்தது. ஆனா ஒரிசால வந்து என்ன பண்ணாங்க, ஒவ்வொரு பேஷண்ட்டுக்கும் நாங்கள் உங்களுக்கு 70,000 ரூபா கொடுப்போம்.
ம்.
7 நாளைக்கு என்னமோ 70,000 ரூபா ட்ரீட்மெண்ட்டுக்கு கொடுப்போம். நீங்க ட்ரீட்மெண்ட் என்ன கொடுக்க போறீங்க, இந்த மாதிரி அவங்களுக்கு வந்து சிக்கன் சூப் இது மாதிரிலாம் அந்த சாப்பாட்டு வகைகள், அடுத்து வந்து சில மருந்துகள் கொடுக்க போறீங்க, 70,000 ரூபா கொடுப்போம்.
ம்.
நம்பர் 1, அது அரசாங்கம் கொடுத்துரும். நம்பர் 2 முக்கியமானது, உங்க ஹாஸ்பிட்டல் அட்மிஷனை நாங்கள் கண்ட்ரோல் பண்ணுவோம், நீங்க நினைச்ச ஆளுங்களை உள்ள கொண்டு வர முடியாது. இந்த 2 ஸ்டெப் எடுத்தது மூலம் ஏழைகளுக்கு வந்து ஃபினான்ஷியல் பர்டனும் இல்லை, ஏழை எளியவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டது அந்த அட்மிஷன்ல.
ம்.
இது ஏன் இந்த தமிழ்நாட்டில் அதிமுக ஆட்சி நடந்துகிட்டு இருந்தபோது ஏன் அவங்க செய்யலை? ஆனா அவ்வளவு சிறப்பாக அவங்க பண்ணியிருந்தாங்க.
ம்.
அது பல பேர் சொன்னாங்க, திரு பாண்டியன் மாதிரியான அதிகாரிகளுடைய ஆலோசனைகளை ஏற்றுக்கொண்டு நடந்தார் முதலமைச்சர். இங்க வந்து அதிகாரிகளுக்கு வந்து திறமை இல்லாமல் இல்லை, அவங்களுடைய ஆலோசனை எந்த அளவுக்கு ஏற்றுக்கொண்டு நடந்தார்கள்ங்கிறதான் பிரச்சனை.
ம். ம்.
அப்படின்னு பார்க்கும்போது மிஸ்டர் பாண்டியனுடைய அவருக்கு வந்து அரசியல் நெளிவு சுழிவு தெரிஞ்சிருக்குங்கிறது அவருடைய இதுவரைக்கும் அவர் இந்த பர்சனல் செக்ரட்டரியா இருக்கும் போதுங்க அது குவாசி பொலிட்டிக்கல்னு சொல்லுவோம். நாங்கள்லாம் வந்து we are not politicians. ஆனா மந்திரிக்கு நேர்முக உதவியாளராக இருந்தா அது செமி பொலிட்டிக்கல், அதுதான் குவாசி பொலிட்டிக்கல்னு சொல்றோம்.
ம்.
ஏன்னா அரசியல்வாதிகள் பல பேர் நாங்கள் சந்திக்கணும், அரசியல்வாதிகளுக்கும் அமைச்சருக்கும் உள்ள உறவையும் நாங்கள் வந்து பார்த்துக்கணும், அமைச்சருக்கும் பியூரோக்ரஸிக்கும் இடையில உள்ள உறவையும் நாங்கள் பார்த்துக்கணும்.
ம்.
இதெல்லாம் நான் 2 மினிஸ்டர்ஸுக்கு நான் பிஎஸ்ஆர் இருந்திருக்கேன். So I know the drill. இதுல வந்து அவர் இத்தனை ஆண்டுகள் இருந்திருக்கிறாரு அப்படிங்கிறதும், எந்த விதமான கெட்ட பேரும் இல்லாமல் இருந்திருக்கிறாருங்கிறதும், ஃபீல்டு ரியாலிட்டியை நல்லா புரிஞ்சு வச்சிருக்காருங்கிறது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது அவர் சொல்றது வந்து வெறுமனே வந்து ஒரு தேர்தல் யுக்திக்காக சொல்ல மாட்டாரு, ஆளை பார்த்துட்டு தான் சொல்லுவாருன்னு சொல்லி நான் நினைக்கிறேன்.
ஆ.
கேப்டன் அவருடைய ஒரு கேள்வி ஒன்று இருக்கு sir. Will it be a wise move to form a back office comprising personalities like you to deal the matter and be an example to the whole country, sir அப்படின்னு கேட்டிருக்காரு. It may not be easy but worthwhile in my humble opinion, sir.
இல்லைங்க, பேக் ஆஃபீஸ் வந்து நல்ல ஐடியா, நிழல் மந்திரி சபைங்கிற மாதிரி. ஆனா அந்த பேக் ஆஃபீஸ் என்ன பண்ணும்? அட்வைஸ் பண்ணும்.
ம்.
எது முக்கியம்னா ஆளுகின்ற அரசியல்வாதிகளுடைய மனநிலை எப்படி இருக்கணும், மக்கள் நலனுக்காக யார் அறிவுரை கூறுகின்றார்களோ, யார் திறமையான நிர்வாகிகளாக இருக்கின்றார்களோ அவர்களுடைய சொல்லுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற மனநிலை வந்து வரணும்.
ம்.
அது ரொம்ப முக்கியம் நினைக்கிறேன்.
ம். ஓகே. சார், அடுத்த செய்தியாக சார், கெஜ்ரிவால், டெல்லி முதல்வர் கெஜ்ரிவால் மீது என்ஐஏ விசாரணைக்கு துணைநிலை ஆளுநர் வந்து பரிந்துரை செஞ்சிருக்கிறாரு. இன்றைய தினம் அவருடைய கெஜ்ரிவாலினுடைய மனு மீதான விசாரணை என்பது நடைபெற இருக்கு. அதே மாதிரி ஹேமந்த் சோரன், ஜார்க்கண்ட் முதல்வர், அவரும் ஜாமீன் கோரிய மனு மீதான விசாரணை என்பது இன்றைக்கு நடைபெற இருக்கு. கெஜ்ரிவால் விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் என்ஐஏ விசாரணைக்கு துணைநிலை ஆளுநர் பரிந்துரைச்சிருக்கிறத எப்படி பாக்குறீங்க? ஏன்னா அவரு இப்போ மக்களவை தேர்தலில் அவர் பிரச்சாரத்துல ஈடுபடவே இல்லை. டெல்லி ஒரு முக்கியமான இடமாக பார்க்கப்படுது. அவருடைய வருகையை தடுப்பதற்கு அடுத்தடுத்த நெருக்கடிகளை கொடுக்க முயற்சி பண்றாங்கிற கேள்வி எழுது. நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
ஆமா, அதுதான் உண்மை. ஏன்னா அவர் ஏதோ ஒரு சிக் ஆர்கனைசேஷன், தடை செய்யப்பட்ட ஒரு சிக் ஆர்கனைசேஷன் இருந்து பணம் வந்திருக்கு அவருக்குன்னு சொல்றாங்க. என்னைக்கு வந்திருக்குன்னு சொல்லி பார்த்தா சில ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்திருக்குங்கிறாங்க.
காலிஸ்தான் ஆதரவாளர்கிட்ட இருந்து வாங்க.
அப்ப ஆமா ஆமா, அப்ப சில ஆண்டுகளுக்கு முன்னாடி வாங்கினதை பத்தி இன்னைக்கு தான் நியூஸ் வந்துச்சா?
ஆமா சார். ம்.
இந்த நேரத்தில் அவருக்கு வந்து சுப்ரீம் கோர்ட் ஏற்கனவே சொல்லியிருக்காங்க, அவருக்கு வந்து இன்டீரியம் இது கொடுப்போம், பெயில் கொடுப்போம்.
ம்.
உங்களுக்கு நினைவு இருக்கும், நம்முடைய இதில் தான் நான் பேசியிருக்கேன். அந்த ரெசிடுவல் பவர்னு சொல்ல பவர் உண்டு சுப்ரீம் கோர்ட்ல. அந்த ரெசிடுவல் பவரை பயன்படுத்தி தான் அந்த ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் அத்தனை வருஷம் உள்ள இருந்தவங்கள விடுதலை செஞ்சாங்க. அதே மாதிரி இதுலயும் அவங்க ரெசிடுவல் பவரை பயன்படுத்தணும்.
ம்.
ஏன்னா அவர் வந்து இன்னைக்கு வந்து இத்தனை வருஷமா கலைக்காத சாட்சி இன்னைக்கு வெளியில வந்து கலைச்சிட போறதில்லை.
ம்.
கலைக்கணும்னு நினைச்சா இத்தனை வருஷமா, ஒரு 2-3 வருஷமா வெளியில வச்சிருந்தாங்களே அந்நேரமே கலைச்சிருக்கலாம்.
ம்.
ஆனா அவரை உள்ள வச்சிருக்கிறதுங்க வந்து ஜனநாயகத்தை பலவீனப்படுத்துவது, ஒரு எதிர்கட்சி தலைவருக்கு தன்னுடைய தேர்தல் பிரச்சாரம் செய்வதற்கு வாய்ப்பளிக்காமல் இருப்பது, இது எல்லாத்தையும் மனசுல வச்சு தேர்தல் முடிகிற வரைக்கும் அவருக்கு இன்டரிம் பெயில் கொடுக்குறோம்.
ம்.
அதுக்கப்புறம் நாங்கள் வந்து சட்டத்துப்படி நீங்க வந்து கொண்டு வாங்க, நாங்கள் வந்து பெர்மனன்ட் பெயில் கொடுக்குறதா இல்லைங்கிறது அதுக்கப்புறம் நாங்கள் வந்து கன்சிடர் பண்றோம் அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டு சொன்னா நல்லா இருக்கும்னு சொல்லி சொன்னேன் நான். நம்ம சொல்லி ஒரு மாசத்துக்கு முன்னாடி சொல்ல நினைக்கிறேன்.
ம். Yes, yes.
இன்னைக்கு அதே முடிவுக்கு அவங்க வந்திருக்காங்க சுப்ரீம் கோர்ட்டு அப்படின்னு நியூஸ் வந்தது. அந்த நியூஸ் வந்த உடனே வந்து இவங்க வந்து சரி விடக்கூடாது, மறுபடியும் ஏதாவது ஒன்று அவரை பத்தி சொல்லி அந்த பெயில் வந்து நிப்பாட்டிடணும்.
ம்.
இப்போ எத்தனையோ வருஷத்துக்கு, சில வருஷங்களுக்கு முன்னாடி ஃபண்ட்ஸ் வாங்கியிருந்தாருன்னா அதை இன்னைக்கு சொல்ல வேண்டிய கட்டாயம் என்ன வந்தது? அதுதான் கேள்வி.
ம்.
டெல்லி ஆம் ஆத்மி அரசை பார்த்து அச்சப்படுகிறதா சார் பாஜக? இப்படி தொடர்ச்சியா அவருக்கு நெருக்கடி கொடுப்பதோ, இல்ல முகாந்திரம் இருக்கு விசாரணை நடத்துவது என்பது அது வேற. ஆனா இந்த மாதிரி தேர்தல் நேரத்துல இவ்வளவு நெருக்கடிகள் கொடுப்பது ஆம் ஆத்மியை பார்த்து அச்சப்படுதா அப்படிங்கிற கேள்வி எழுது சார்.
ஆம் ஆத்மியுடைய செயல்முறைகளை பார்த்து அச்சப்படுது. அவங்க மட்டும் இல்லை, இந்த ட்ரெடிஷனலாக உள்ள எல்லாருமே அவங்களுடைய செயல்முறையை பார்த்து அச்சப்படுவாங்க. ஏன்னா அவங்க வந்து என்ன சொன்னாங்களோ அதை செஞ்சாங்க. வாட்டர் டேக்ஸ் குறைப்போம்னாங்க, எலக்ட்ரிசிட்டி டேக்ஸ் குறைப்போம்னாங்க. அதுக்கு வந்து இதை வந்து இது பண்ண முடியல, ஏற்கனவே போட்ட அக்ரிமெண்ட்டை பிரைவேட் செக்டர் போட்ட அக்ரிமெண்ட்டை வந்து கேன்சல் பண்ண முடியல அப்படின்னா சரி நாங்கள் அப்போ சப்சிடைஸ் பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லி சப்சிடைஸ் பண்ணாங்க.
ம்.
இது வந்து அவங்களுக்கு வந்து டெல்லியில வந்து ரொம்ப பெரிய ஆதரவு கொடுத்துச்சு. பஞ்சாப்ல இருக்க ஆதரவு காரணம் வேறு, அந்த ட்ரக் அடிக்ஷன் இந்த மாதிரி ப்ராப்ளத்துக்கு ரெண்டு கட்சியுமே பெருசாக ஒன்றும் பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு நினைச்சு பஞ்சாப்ல உள்ள மக்கள் ப்ளஸ் இவங்க கொடுத்த வாக்குறுதிகள் ரெண்டையும் வச்சு அவங்க இது பண்ணாங்க.
ம்.
ஆம் ஆத்மி வந்து தேர்தலில் கொண்டு வந்தாங்க. அதனால அவங்கள பார்த்து இவங்க ஆம் ஆத்மியுடைய இந்த இம்மீடியட் ஃபியூச்சர் அவங்க வந்து பிஜேபிக்கு வந்து ரொம்ப பெரிய டேமேஜை கொடுக்க முடியும்.
ம். ம்.
இவங்களுடைய வாக்குறுதிகளை நம்பி மக்கள் வந்து ஓட்டு போடுவாங்க.
ம்.
ஏன்னா பிஜேபி வாக்குறுதிகளை நிறைவேற்றாத கட்சி, ஆம் ஆத்மி வாக்குகளை நிறைவேற்றுகிற கட்சி அப்படின்னு சொல்லி டெல்லியில வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காங்க.
ம்.
அதனால உடனடியாக பிஜேபிக்கு டேமேஜ் வரும்.
ம்.
ஆனால் அதே சமயம் இன்னொன்று சொல்றேன், ஆம் ஆத்மி வந்து பெர்மனண்டா வந்து ஒரு பெரிய இடத்தை வந்து இந்தியாவில் பிடிக்க முடியாது. ஏன்னா டெல்லியில அவங்க எல்லாரையும் சாட்டிஸ்ஃபை பண்ணிட்டு இருக்காங்க.
ஓ!
பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட் அவங்க எடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆல் இந்தியா லெவல்ல அவங்க பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட் எடுக்கணும்.
ம். விவகாரம். ஆமா.
இப்ப அவங்களுடைய அட்மினிஸ்ட்ரேட்டிவ் டெசிஷன்ஸ்னால சரியான முறையில் நிர்வாகம் பண்றதுனால எல்லா தரப்பு மக்களும் அவங்களுக்கு ஆதரவா இருக்காங்க டெல்லியில.
ம். ம்.
அவர் கெஜ்ரிவால் என்ன பயப்படுறாருன்னா, நம்ம வந்து இதை பத்தி சிஏஏ பத்தி ஏதாவது ஒரு டெஃபினட் ஸ்டாண்ட் எடுத்துட்டோம்னா அது ஒரு பக்கத்தை ஒரு பகுதியை திருப்திப்படுத்தும், இன்னொரு பகுதியை அதிருப்திப்படுத்தும். அப்போ அதிருப்தியானவங்கள நம்மளை விட்டு போயிடுவாங்க அப்படிங்கிற பயத்தில் இருக்காரு. ஆனா ஒரு ஆல் இந்தியா லெவலில் அந்த டெசிஷன் எடுத்து தான் தீர வேண்டும். அதனால I don't think இன்று இருக்கும் நிலைப்பாட்டிலேயே கெஜ்ரிவால் இருந்தார் என்றால் அவர் ஒரு அனைத்து இந்திய தலைவராக பரிணமிக்க முடியவே முடியாது.
ம்.
ஆனால் உடனடியாக இந்த தேர்தலில் அவர் பிஜேபிக்கு மிகுந்த நஷ்டத்தை ஏற்படுத்த முடியும்.
ம்.
அதை பத்தி பிஜேபி பயப்படுறாங்க.
ம். ஓகே. தத்துவம் இல்லாத இந்த அரசியல் அப்படிங்கிறது ஆபத்தானதும் கூட தானே சார்? எனக்கு அது அந்த நீங்க சொல்லும்போது அந்த கேள்வி எழுந்தது.
ஆமாம் ஆமாம், அது ஆபத்தானதுதான்.
ஓகே. பொறுத்திருந்து பார்ப்போம் சார். இன்றைக்கு விசாரணை என்ன முடிவுகள் தருது அப்படிங்கிறத. ஒரே ஒரு கருத்து மட்டும் ஒண்ணே ஒண்ணு. இதை நானும் எடுத்து வச்சிருந்தேன். நீங்கள் உங்கள் தமிழ் ஆசிரியரின் குடும்பத்தை மதிக்கும் மாண்பு பெருமையாக இருக்கு சார் அப்படின்னு ஒரு செய்தித்தாள்ல அதனுடைய நியூஸ் கிளிப்பும் வந்துச்சு. நான் அதையும் எடுத்து வச்சிருக்கிறேன். அதுவும் அதை பத்தி ஒரு சில வார்த்தைகள் எதுவும் பேச முடியுமா சார்? சாரோட இணைப்புல ஏதோ பிரச்சனை நினைக்கிறேன்.
நண்பர்கள் கமெண்ட்ல சண்டை போட்டுக்கிறீங்க, அது அவசியம் இல்லை, பரவாயில்ல இருக்கட்டும். அவங்கவுங்க அவங்கவுங்க கருத்தை நாகரிகமாக சொன்னால் அதுவே போதுமானதாக இருக்கும். சாருடைய இணைப்புல ஏதோ பிரச்சனை இருக்கு. ஓகே. சாம்ராஜ் ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறார். கெஜ்ரிவால் மீது தவறுதலாக வழக்கு பதிவு செய்து தேர்தல் பிரச்சாரம் செய்ய விடாது செய்ய பிஜேபி சதி செய்திருக்கிறது. பிஜேபியின் அச்சமே இதற்கு காரணம் அப்படிங்கிறது நந்தகுமார் அவருடைய ஒரு கருத்தையும், எதிர்க்கட்சிகளை பலவீனப்படுத்த முயலும் பிஜேபியின் குணம் கெடுவான் கேடு நினைப்பான் என்பதை காட்டுகிறது. நன்றி. இந்த நிகழ்ச்சியின் போது உங்களுக்கு ஏதேனும் புதிய கேள்விகளோ இல்லை இந்த கேள்வியை கேட்டிருக்கலாம்னு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்களோ இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. நிச்சயம் வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய கேள்விகளை பாலா சார்கிட்ட கொடுத்து அதற்கான பதிலையும் உங்களுக்கு வாங்கி தரேன். மிக்க நன்றி உங்களுடைய நேரத்திற்கு. ஜென்ரா மீடியா மற்றும் GB TALKS நண்பர்களுக்கு நன்றி. மீண்டும் நாளை காலை மனிதா மனிதா நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.